Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I get the girls with their nails done now.
இரண்டாவது மனைவி கணவருடைய ஓய்வூதிய பணத்தில் பங்கு கேட்க முடியுமா? ஸோ இந்த கொஷினுக்கான ஒரு ஆன்சர் ஒரு பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டில் நம்ம பார்க்கலாம். இதே மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. ஸோ அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் கம்ப்ளைண்டர் சைட்லேருந்து என்ன விஷயங்களை குறிப்பிடுறாங்க, ஆப்போசிட் பார்ட்டி என்ன சொல்கிறாங்க. கம்ப்ளைண்டர் வந்து பார்த்தீங்கன்னா first wife and then opposite party second ஒய்ஃபாக இருக்காங்க. இவங்க வந்து விசாரணை நீதிமன்றத்தில் அது அப்பீல் போகும்போது நெக்ஸ்ட்டு கோர்ட்டில் இரண்டாவது மனைவி தனக்கு வந்து பங்கு வேணும்னு சொல்லி அப்பலண்ட்டாக உள்ளே வராங்க. ஸோ இந்த வழக்கில் என்ன நடந்தது, என்ன புகார் வந்திருக்கு, அண்ட் then வந்து கோர்ட்டோட அப்சர்வேஷன் என்ன, ஜட்ஜ்மெண்ட் என்னன்றதை ஷார்ட்டாக பார்க்கலாம். இந்த வழக்கு ஃபஸ்ட்டு பேசிக்காக என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நபர், அவருக்கு வந்து இரண்டு மனைவி. முதல் மனைவி வந்து பார்த்தீங்கன்னா முறைப்படி திருமணமாகி அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குது. ஸோ இரண்டாவது மனைவி அவங்களுக்கு திருமணம் ஆகலை, இவருக்கு வந்து செகண்ட் ஒய்ஃபாக இருக்காங்க, பட் ரெஜிஸ்டர்டு ஒய்ஃப் கிடையாது. இந்த இவர் வந்து ரயில்வேஸில் ஒர்க் பண்ணி இறந்துடுறாரு. அவர் இறந்ததுக்கு அப்புறம் அந்த பென்ஷனை முதல் ஒய்ஃப் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. இந்த பர்டிகுலர் கேஸுக்கு எதிர்த்து, அதாவது that means வந்து அந்த பென்ஷனை வந்து தனக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வேணும்னு சொல்லி செகண்ட் ஒய்ஃப் வந்து கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் வந்து தர மறுக்கிறாங்க. ஸோ நீதிமன்றத்தை அப்ரோச் பண்ணுறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஜுடிஷியல் கோர்ட்டில், சிவில் ஜுடிஷியல் கோர்ட்டில் இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி அவர்கள் அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஷேரை வந்து கொடுக்க முடியாதுன்னு சொல்லி, ஏன்னா பட் because வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே விடோவாக இருக்காங்க. அண்ட் then வந்து செகண்ட் ஒய்ஃப் வந்து இல்லீகல் ஒய்ஃப், அவங்க வந்து ரெஜிஸ்டர்டு ஒய்ஃப் கிடையாது. So first wife is the legal wedded ஒய்ஃப்ன்றதுனால இந்த காரணம் காட்டி அவங்கள வந்து ரிஜெக்ட் பண்ணுறாங்க. இதை எதிர்த்து இந்த செகண்ட் ஒய்ஃப் வந்து மேல்முறையீடு செய்கிறாங்க ஹைகோர்ட்டில். ஸோ ஹைகோர்ட்டில் திரு ஜஸ்டிஸ் என் நாகபிரசன்னா அவர்கள் இந்த பர்டிகுலர் வழக்கை வந்து விசாரிக்கிறாங்க. ஸோ இந்த விசாரணையில் என்னென்ன அப்சர்வ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து பொதுவாக ஜட்ஜ் வந்து என்ன குறிப்பிடுறாருன்னா, ஒரு வழக்கு, ஒரு பென்ஷன் நீங்கள் ஒரு நபர் வாங்குறாங்க, அந்த பென்ஷனை இன்னொரு நபர் வந்து ரெண்டு ஒய்ஃபு பங்கு கேட்குறாங்க. ஒரு ஒய்ஃப் வந்து சட்டப்பூர்வமான ஒய்ஃப், இன்னொரு ஒய்ஃப் வந்து லீகலி வெட்டட் ஒய்ஃப் கிடையாது. இப்போ இவங்களுக்கு பங்கு தர முடியுமா இல்லையா அப்படின்றத ஜென்ரலாக ஒரு ஆக்ட் தீர்மானிக்குது. அந்த ஆக்ட் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்கிறீங்களோ அந்த டிபார்ட்மெண்ட் போட்டிருக்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். எக்ஸாம்பிள் வந்து இந்த கணவர், இவருடைய கணவர் வந்து ரயில்வேல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. So railway employees Act, Railway Service Pension Rules nineteen ninety three. இந்த பர்டிகுலர் ஆக்ட் வந்து அமெண்ட்மெண்ட் ஆயிருக்கு இரண்டாயிரத்தி பதினாறில். இந்த பர்டிகுலர் ஆக்டில் வந்து பொதுவாக வந்து ஒரு ரயில்வேல ஒர்க் பண்ண ஊழியர் அவருக்கு என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கும், இந்த பென்ஷன் வந்து அவங்க வாங்கக்கூடிய பென்ஷனில் யார் யாருக்கு வந்து பங்கு இருக்கும், எப்படியெல்லாம் வந்து இந்த பென்ஷனை வந்து வாங்கப்படும், ஸோ இதோடைய விவரங்கள் ஃபுல்லாகவே அந்த policy and rules and regulation இந்த பர்டிகுலர் ஆக்டில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அப்போது ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குன்னு சொன்னால் நீதிமன்றம் அதில் இன்டர்பிரேட் பண்ணி ஒரு வேளை அதில் குறிப்பிட்டிருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து தாராளமாக வழங்கப்படும்ன்றத முன்வைக்கிறாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் ஆக்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, equal share among the widows of the deceased, ஒருவருக்கும் மேற்பட்ட மனைவிகள் இருக்கும் பட்சத்தில் அந்த பர்சன் விடோவாக இருந்தாங்கன்னா நிச்சயமாக அந்த பர்டிகுலர் பென்ஷன் வந்து அதை ஷேர் பண்ணி அவங்களுக்கு ஈக்குவல் ஷேராக வழங்கணும் அப்படின்னு சொல்லி இதில் குறிப்பிட்டிருக்காங்க. அப்போது ஹைகோர்ட்டில் ஜட்ஜ் திரு நீதியரசர் நாகபிரசன்னா என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, according to the rules provided by Railway Service Pension Rule nineteen ninety three amendment two thousand sixteen பிரகாரம் அதில் குறிப்பிட்டிருக்க மாதிரி விடோஸுக்கு ரெண்டு பேருமே இப்போ விடோவாக இருக்கிறாங்க. அப்போ either registered illegal or legal married woman whoever is a widow, அவங்களுக்கு வந்து இரண்டு பேருக்கும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து ஷேரை வந்து கட்டாயம் வந்து கொடுக்கணும்னு சொல்லி இதில் ஆர்டர் கொடுக்குறாங்க. ஸோ இதில் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, ஒரு நபருக்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இரண்டாவது மனைவிக்கு கணவருடைய பென்ஷனில் ஷேர் கிடைக்குமா அப்படின்ற முதல் கேள்விக்கு அந்த பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனில் அவங்க பென்ஷனர் ஸ்கீமில் குறிப்பிடப்பட்டிருந்தால் நிச்சயமாக அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதில் வந் நம்ம பார்த்துருக்க இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் அந்த அவருடைய கணவர் ரயில்வேல ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ ரயில்வே ஆக்டில் இந்த விஷயங்களை குறிப்பிட்டிருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து அந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஷேர் வந்து கிடச்சிருக்கு. ஸோ ஒருவேளை உங்கள் வழக்கில் ரயில்வே எம்ப்ளாயீஸாக இருக்கிறாங்கன்னு சொன்னால் இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டை நீங்கள் உதாரணமாக காமிக்கலாம். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.